Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை தான் சொல்ல போகிறேன். இதனால் வரைக்கும் குரு வக்ரமாக இருந்தார். அந்த வக்ரகதி பலன்கள் சொல்லியிருந்தோம். வருகின்ற 11/2/2025 முதல் 10/5/2025 வரை இந்த நாட்களிலே வக்ர நிவர்த்தியாகி சிறப்பான பலனை தர இருக்கிறார். குருவாகப்பட்டவர் ரிஷபராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதனால் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தால் பின்னோக்கி நகர்தல், மேலும் அவருடைய தன்மை மாறி இருக்கும், குணநலன்கள் மாறி இருக்கும். அதுதான் வக்ரமம். சாதாரணமாக ஒருத்தனை இருக்கிறவனுக்கும் ஒரு தூக்க நிலையில் எழுப்பி ஒருத்தனை பார்க்கும் பொழுதும் ஒரு கெட்ட பழக்கங்களான அந்த குடி குடித்து அந்த நிலைமையில் இருக்கும் ஒரு மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதே போன்று தான் அந்த குணநலன்கள் மாறி இருக்கும். அதுக்குண்டான பலன்களை முன்னமே சொல்லியிருந்தோம். இப்பொழுது அந்த வக்ர கதியில் இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி என்னன்னா முன்னோக்கி வந்து இது நாள் வரைக்கும் குரு பயிற்சியாக இருந்த அந்த ரிஷபத்திலே நன்றாக அமர்ந்து அருள்பாலிக்கிறார். இந்த விஷயத்தில் பார்க்கும் பொழுது குருவுடைய பார்வை கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த மூணு ராசியும் பார்க்குது. ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்திலே இருக்கும்போது அது சுக்கிரனுடைய வீடு, பகை வீடு என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் குரு சுபராகப்பட்டவர், அவரும் ஒரு குரு ஸ்தானத்துக்கு உள்ளவர். அதனால் அவருடைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அவருடைய பார்வை பலன்களும் கிடைக்கும், அவர் இருக்கும் இடத்தினுடைய பலனும் கிடைக்கும். அந்த வகையில் இந்த பொது பலனை பார்க்கும் பொழுது நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். இப்பொழுது சுக்கிரன் குருவோட வீட்டிலே அமர்ந்து உச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். அதே போன்று குரு சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கிறார். இதற்கு ஜோதிடத்திலே பரிவர்த்தனை யோகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது ஒரு கிரகம் மற்றொரு வீட்டிலும் மற்றொரு கிரகம் ஒரு வீட்டிலும் இருப்பது இது யோகம், அருமையான யோகம் இது. அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரெண்டு பேருமே ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு மக்களுக்கு வாரி வழங்குவார்கள். நன்மை மட்டும்தான் செய்வார்கள். இந்த பரிவர்த்தனை யோகம் அதைத்தான் செய்யும். தீய பலன்களை கொடுக்க மாட்டார்கள். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம், நல்லா கேட்டுங்க. அப்போது இந்த பொதுவான பலன்கள் சொல்லும்போது குருவுடைய வீடை கொடுத்தவர் சுக்கிரன் குருவோட வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தருங்க அவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்க வீட்டிலனா அவங்க வீட்டுக்கு மாறி, இப்போது அப்படி மாறி இருக்கும் பொழுது அந்த குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவுக்குண்டான பலனும் சேர்த்து வழங்குவார். அதே போன்று சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும் குரு சுக்கிரனுடைய பலனும் சேர்த்து வழங்குவார். இதுதான், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆன்மீகம் தழைத்து ஓங்க போகிறது. அதிலே ஒற்றுமை ஏற்பட்டு பலவிதமான ஆன்மீக புரட்சிகள் ஏற்படும், அரசியலிலுமே புரட்சி ஏற்படும், மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படும். குரு குழந்தைகளுக்குரியவர், சுக்கிரன் பெண்களுக்குரியவர். நல்லா கேட்டுங்க. அப்போ நான் இந்த ஆண்டு பலன் சொல்லும் பொழுதே இந்த 2025ஆம் ஆண்டு பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமான ஆண்டாக இருக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய பலன் இப்போது தான் நடக்கப் போகிறது. அப்போது குரு வந்து குழந்தைகளுக்கு உரிய பலனை தரப்போகிறார். சுக்கிரன் பெண்களுக்கான பலனை வாரி வழங்கப் போகிறார். அப்போது பெண்களின் கை ஓங்கிருக்கும், பெண்களுடைய முன்னேற்றம் இருக்கும், பெண்களின் உரிமைகள் நிலைநாட்டப்படும், குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி, குழந்தைகளுடைய திறமை, இதெல்லாமே வெளிக்கொண்டு வரப்படும். குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்க போகுது, இந்த குரு வக்ர நிவர்த்தி காலத்தில். அது இல்லாமல் குரு என்றவர் போதகர், மதகுருமார், ஆலோசகர், இப்படி தான் சொல்லப்படுது. அப்போது சமூக சேவையில் இருப்பவர்கள் ஆலோசனை வழங்குவார்கள் அரசாங்கத்திற்கும். ஆட்சியாளர்களும் அந்த குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் என்ன மாதிரியான சட்டம் கொண்டு வர வேண்டும், அதை நிறைவேற்ற பாடுபடுவார்கள். இதுவும் அல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நீதிபதி சொல்கிறோம் இல்லையா, ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு தானே. அந்த வாதங்களை கேட்டு தீர்ப்பு சொல்லக்கூடியவர் நீதிபதியாகிய ஜட்ஜுன்னு சொல்லக்கூடிய நீதிபதி தான். அப்போது அவரும் குருவுக்குண்டான காரகத்தவாக தான் இருக்கிறார். அப்போது நல்ல தீர்ப்பு வழங்கப்படும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கஷ்டம் கொடுப்பவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும். இதெல்லாமே இந்த குரு வக்ர நிவர்த்தி கால பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் புதிய கல்விக் கொள்கை ஏற்படுத்தப்படும், கண்டிப்பாக ஏற்படுத்தப்படும். அது இல்லாமல் நாட்டில் மக்களிடையே பாகுபாடின்றி ஒற்றுமை உணர்வு ஏற்படும். எல்லா மதத்திலும் ஒன்றிணைவாங்க, எல்லா ஆன்மீகவாதியும் ஒன்றிணைவாங்க, அரசியலில் கூட ஒற்றுமை ஏற்படும். அவரவர்கள் கூட்டணி அமைத்துக் கொள்வார்கள். ஒருவர் விமர்சிப்பதை குறையும். அந்த மாதிரி காலகட்டங்கள் தான் இப்போ வரப்போகுது. இதெல்லாமே நடக்க போகுது நாட்டில். பணப்பற்றாக்குறை தீரும், பணம் பழிகள் வந்து சேரும். ஏழை எளிய மக்களுக்கு பணத்தை எப்படி கொடுப்பது, எந்த வகையில் கொடுப்பது என்று அரசாங்கம் ஆலோசித்து, மத்திய அரசாங்கம் சரி, நமது மாநில அரசாங்கமும் சரி, அதுக்குண்டான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பெண்களுக்கு நிறைய கடன் வசதிகள் கிடைக்கும். குழந்தைகளின் படிப்பு செலவிற்கு உண்டான கடன்கள் கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதெல்லாம் நடக்கும். முதல்ல இருந்திருக்கு, இருந்தாலும் நடக்கக்கூடிய விஷயன்ற போது தான் இப்போ நடக்க போகுது. அதுதான் உண்மை, அதுதான் சொல்ல போகிறேன். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொது பலன் நடக்க போகிறனால இதெல்லாம் நீங்கள் பலனை அனுபவித்து பெண்கள் குழந்தைங்க மட்டும் இல்லை, நல்ல ஒரு குடும்பத் தலைவர்களுக்கு, ஆண்களுக்கு, அரசியல், சமூகம், பல்வகை ஆன்மீக விஷயங்கள் இருப்பவங்க, பலவிதமான தொழில்துறையில் இருப்பவங்க எல்லாருமே முன்னேற்றம் அடைவாங்க. பங்கு வர்த்தகம் நல்லா சிறப்பாக விளங்கப் போகிறது. ஷேர் மார்க்கெட்லாம் உயர்ந்திருக்கும். தங்கம் விலை கண்டிப்பாக உயர்ந்து கொண்டே இருக்கும். இதுவும் கொஞ்சம் சொல்லி ஆகணும். அப்போது வந்து ஏனென்றால் முன்னாடியே சொல்லியிருக்கேன், குரு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கார். சுக்கிரனுடைய பலனையும் சேர்த்து கொடுப்பார். அப்போது சுக்கிரன் ஆடம்பரம், வசதி வாய்ப்புகள் எல்லாமே கொடுக்கக்கூடியவர். அழக இப்போது தங்கம்ன்றது குரு, அந்த தங்கத்தை வடிவமைத்து செய்யக்கூடிய நகைகள்னு பார்க்கும்போது சுக்கிரன் தான் பேசப்படுகிறார். அழகை கொண்டு வருவதற்கு சுக்கிரன் தான். அப்போது தங்க நகைகள் தான் விலையேற்றம் ஏற்படும். அப்போ வெறும் தங்கத்தை வாங்கி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ தங்க ஆடை ஆபரணங்கள் விலை உயர்வு அதிகமாக இருக்கும். அது மக்களிடையே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அது நாளடைவில் அது குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போது உயரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெள்ளி விலையும் உயரும். ஏனென்றால் சுக்கிரன் வெள்ளிக்குரியவர், அவர் குருவோட வீட்டில் இருக்கார் இல்லையா, அப்போ அதிகமான பலனை கொடுப்பார். அப்போது வெள்ளியோட விலையும் இப்போது ஏற்றது, தங்க ஏறுமும் வெள்ளியும் ஏறுதான், அதுவும் ஏற்றமாக இருக்கும். இதனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இதெல்லாம் நற்பலன்களை அனுபவித்து நீங்கள் அடுத்து வரும் நான் 12 ராசிக்குள்ள நான் இந்த குரு வக்கர பலனை சொல்லப் போகிறேன். ரிஷபராசிக்காரன் சொல்ல போகிறேன். உங்கள் ராசியிலே தான் இப்போ குரு சரிசமமாக உட்கார்ந்திருக்கார். இதனால் வரைக்கும் அங்கே தான் இருந்தார். இருந்தாலும் வக்ரகதியில் இருந்தார். இப்பொழுது வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். தன் நிலை மாறி தெளிவான சிந்தனை வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போது குரு வக்கரத்துக்கு முடி கொடுத்த பலனை இப்போ கொடுக்க போகிறார். அவர் உங்கள் ராசியில் இருந்து கொண்டு 5, 7, 9ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். இதனால் என்ன பலாபலன் ஏற்பட போகுதுன்னு தான் சொல்ல போகிறேன். இப்போ உங்கள் ஜென்ம ராசியிலே குரு இருக்கும் பொழுது நிறைய பயணங்கள் ஏற்பட்டிருக்கும். எங்கே பார்த்தாலும் சுற்றிக்கிட்டே திரும்பிங்க, வீடு தங்காமல் அலைச்சல் திருச்சல் எல்லாமே ஏற்படும். ஆனால் அதனால் ஒரு நல்ல பலனுமே கிடைச்சிருக்காது. நிறைய அலைச்சலாக இருக்கும், ஆனால் பணம் வந்த பாடு இல்லாமல் அப்படி தான் இருக்கும். பார்க்க போனவங்க இருக்க மாட்டாங்க, கையில் காசு அவங்ககிட்ட இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். பயணங்களால் வீண் செலவு இப்படிலாம் ஏற்பட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ குறைஞ்சி இனிமேல் நல்ல பலனாக ஏற்பட போகுது. அது இல்லாமல் இப்போ சொன்னேன் இல்லையா, பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யும். குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குரு இருக்காங்க இந்த 4 மாத காலம். அப்போது சுக்கிரனுடைய பலன் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்க போகுது. அப்போ என்ன நடக்கும், உங்களுக்கு வழியை வந்து உதவி புரிவார்கள். வழியை வந்து உதவி புரிவாங்கன்னா நீங்கள் ஏற்கனவே பதிவிப்பாங்க, பண்ணியிருப்பீங்க உதவி, அது இப்போ அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். தெளிவான சிந்தனை பிறக்கும். உங்களுடைய செயல்பாடுகளை வந்து என்னென்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்றத கொண்டு செயல்படுத்தப்படும் ஆரம்பிப்பீங்க. எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகிறீங்க. பல விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆசைப்படுவீங்க. இதெல்லாமே நடக்கும்.
அடுத்து உங்கள் ஐந்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது மக்கள் தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும். நீங்கள் ஒரு பிரபலமான மக்களால் விரும்பப்பட ஒரு ஆளாக இருந்தால், அது சினிமாவாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், எந்த வகையாக இருந்தாலும் இப்போது உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். மக்களுடைய பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுக்கு பதவிகள், புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். எல்லாமே நடக்கும். அடிக்கடி வெளியே போயிட்டு வருவீங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குண்டான முயற்சியில் இறங்குவீங்க. முன்னோர்களை தரிசனம் பண்ணுவீங்க. அவங்களுடைய ஆசையை வாங்கிறதுக்கு உண்டான பூஜைகள் செய்வீங்க. இது மாதிரிலாம் பண்ணுவீங்க. அடுத்ததாக உங்களுடைய புத்திர புத்திரிகளுடைய வளர்ச்சிகள் நல்லா அபரிதமாக இருக்க போகுது. புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ உள்ள காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் ஏற்படும், உருவாகும். அடுத்ததாக உங்களுடைய ஏழாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். அப்போ திருமணம் தடைபட்டிருந்தவங்க, ஏதோ ஒரு காரணத்தினால திருமணம் தடைபட்டிருந்தவங்க, நிச்சயதார்த்தம் மட்டும் ஆகியிருக்கும், திருமணம் நடந்திருக்காது, தள்ளி போயிருக்கும். இதெல்லாம் இப்போ நிறைய விஷயங்கள். அப்போல்லாம் வந்து நிச்சயம் பண்ணாக்கா உடனே கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து 3 மாதம் 6 மாதம்ன்றாங்க. அது ஒரு வருஷம் கூட ஆகிடுது சில பேருக்கு. அது என்கிட்ட கூட வந்து சொல்லுவாங்க. அடியன் வந்து இந்த திருமணம் தகவல் வச்சுருக்கனால என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, சாமி இந்த மாதிரி நிச்சயம் பண்ணணும், கல்யாணம் நின்று வச்சு இன்னும் நடக்க மாட்டேது, ஆனால் லேட்டாகினே போகுது, என்ன பண்ணலாம்? அதுக்கு உண்டான பரிகாரம் சொல்லி அனுப்புவேன். அப்போது அப்பேற்பட்ட அந்த திருமணங்கள் இப்பொழுது நடைபெறும். நல்லா வசதி வாய்ப்போட நீங்கள் சிம்பிளாக பண்ண நினச்சிருப்பீங்க, இப்போ கிராண்டாக பண்ணுவீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும், அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்கும். அது இல்லாமல் கூட்டு முயற்சி பலன் தரும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் ஏற்படும். நல்லா வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கரசமாக இருப்பாங்க. இப்போலாம் இந்த காலகட்டத்தில் 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அப்போ 2 பேருக்குமே இந்த வருமானங்கள் நல்லா கூடி சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ ஏற்படும். பங்குதாரர்கள், கூட்டாளிகள் அவங்களும் நல்ல பலனடைவாங்க, நீங்களும் பலனடைவீங்க. அதெல்லாமே நல்ல விஷயமா நடக்க போகுது. பயணங்களும் நல்லபடியாக இருக்கும். அது வந்து பயனுள்ள பயணமாக இருக்கும், அதுதான் முக்கியம். இதுக்கு முன்னாடிலாம் ட்ராவலிங் போயிருப்பீங்க, பயணங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அது எந்த ஒரு யூஸ் இல்லாமல் இருக்கும். ஏதோ போனால் வந்தால் ஒன்றுமே கிடைக்கல, சும்மா போயிட்டு வந்தேன் அவ்வளோதான் அப்படின்னீங்க. ஒரு வெறுப்பாக, வேண்டாம் வெறுப்பா, ஒரு ஆதங்கமாக அப்படி தான் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நீங்கள் போகிற பயணம் கண்டிப்பாக வெற்றி பெறும். போயிட்டு நல்லபடியாக முடிச்சுட்டு வருவீங்க. அதுதான் விஷயம். அடுத்து அவங்க 9ஆம் இடத்தை அவர் பார்க்கும்பொழுது பாக்கிய ஸ்தானம், நல்ல பாக்கியங்கள், வாழக்கூடிய அமைப்புகள் உண்டாகும், வாழ்க்கை வசதிகள் பெருகும். குலதெய்வ இஷ்ட தெய்வ பிரார்த்தனை இருந்தால் கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அது கண்டிப்பாக நடக்கும்.
அது இல்லாமல் ஆலய கட்டுறவங்களாக இருந்தால் அந்த கட்டுமான பணி தடைப்பட்டிருந்தால் அது இப்போ நடக்கும். இல்லைன்னா அதுக்கு பிள்ளையார் சொல்லி போடுவீங்க, அதுக்கு உண்டான முயற்சியில் இறங்குவீங்க, இதெல்லாமே நடக்கும். அடுத்தாக பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தந்தை வழி உறவு பலப்படும். தந்தையார் உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருப்பாங்க, இப்போ நல்லா ஆகிடுவாங்க. தந்தையாருடைய உடல்நிலை நல்லாயிருக்கும், அவர் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பார். இதெல்லாம் வந்து நல்ல விஷயமா நடக்கும். தந்தை சொல்ல முக்கிய மந்திரம் மாதிரிவாங்க. அது மாதிரி அவர் இப்போ சொல்லுவார் நல்லா, இதை பண்ணு அதை பண்ணு. எல்லாருக்கும் உடம்பு சரியாமல் இருப்பார், கஷ்டமாக இருந்திருக்கும். அவர் உடம்பு அவர் பார்த்துக்கிறதுக்கு சரியாக இருந்திருக்கும். இப்போ அவர் தெளிவாகிடுவார், நல்லா இருப்பார். இப்போ உங்களுக்கு புத்திமதி சொல்லுவார். கண்டிப்பாக யாருடைய புத்திமதி கேட்கணும், தந்தையாருடைய புத்திமதி கேட்டால் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. அவர் நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவார். ஏன்னா அவருடைய பிள்ளைகள் நீங்கள். இப்போ அப்படி தான் நடக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது ஜென்ம குருவாக இருக்கும்போது அது கண்டிப்பாக குருவுக்கு பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். அப்போது குரு பாடல் பெற்ற ஸ்தலங்கள், குரு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள், அது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். ஆலங்குடி போயிட்டு வரலாம். தெற்கு பக்கம் இருக்கிறது. இங்கே காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்களானால் குருஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. காயரோகணேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்கிறது, அது ஒரு குருஸ்தலம் தான். அதே மாதிரி சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை போரூரில் ராமநாதேஸ்வரர் என்ற கோயில் இருக்குது, சிவன் கோயில், அது ஒரு குருஸ்தலம் தான். அப்புறம் பாடி என்ற ஊர், அங்கே பார்த்தீங்கன்னா திருவலிதாயம், அது பக்கத்தில், அங்கேயும் வந்து சிவன் கோயில் தான், அதுலேயும் குருஸ்தலமாக சொல்லப்படுது. இது மாதிரி குருஸ்தலம் உள்ள கோயில்களாக நீங்கள் போயிட்டு வரணும். ஜென்ம குருவாக இருக்கிற இந்த ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக நல்ல பலன் ஏற்படும். அங்கே போயிட்டு என்ன பண்ணணும்? அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேக ஆராதனை பண்ணலாம், வசதி இருந்தால். மூக்கடலை தானம் செய்யலாம். மூக்கடலை சுண்டல் வேக வைத்து அன்னதானம் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அந்த மூக்கடலையை லெமன் ரைஸ் சொல்கிறோம் பாருங்கள், அது எல்லோ கலரில் இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நான் சொல்கிறது பதிவில் வெறும் மூக்கடலை மட்டும் தானம் பண்ணணும் அவசியம் இல்லை. லெமன் ரைஸ் பண்ணி அதோடு இந்த மூக்கடலையை சேர்த்து கொடுத்து பாருங்கள், அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ மஞ்சள் கலர் சாதம் வந்து குருவுக்குரிய பரிகாரமாக சொல்லப்படுது. மூக்கடலையும் சேரும்பொழுது இன்னும் விசேஷமாக இருக்க போகுது. அப்போ இரட்டிப்பு பலன் கிடைக்கும். வெறும் மூக்கடலை மட்டும் கொடுக்கறது பதிலாக எலுமிச்சை சாதத்தோட மூக்கடலை சுண்டலும் அதில் சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் விசேஷமாக இருக்கும். சேர்த்து கொடுக்கலாம், தனித்தனியாக கூட கொடுக்கலாம். அப்போ இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நற்பலன் ஏற்படும், நல்ல வாழ்க்கை வசதி ஏற்படும், தடை தாமதம்லாம் விலகிடும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு பெண்களுக்கு உண்டான தான தர்மம் நிறைய பண்ணணும். திருநங்கைங்களுக்கு, ஆதரவற்ற பெண்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் சுமங்கலிக்கு நல்ல தான தர்மம் பண்ணி அவங்களுக்கு தனியாக வாழ்ந்துருந்தாங்கன்னா, நிறைய பெண்கள் தனியாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களாம் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு உபத்திரம் கொடுக்கக்கூடாது, உதவிகள் மட்டும் கொண்டுட்டு வரணும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.